Viewers, welcome to Abi's Farm. இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஃபேமிலியோடு வந்திருக்கோம் எங்களுடைய காம்பவுண்டுக்கு, கார்டனுக்கு. இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ சூப்பராக வந்து பூத்துருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கலாம். ரோஜா செடியில் பாருங்கள், இந்த துவரஞ்செடியை வெட்டினதுக்கு அப்புறமா ரோஜா செடிக்கு நல்லா வெயில் வந்து சூப்பராக பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா பிங்கிஷாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த பிங்க் கலர் என் தங்கச்சிக்கு பிடிக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என் தங்கச்சிங்களுக்கு பிடிக்கிற மாதிரியும் எனக்கு பிடிக்கிற மாதிரியும் கலர்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன் ரோஜா செடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதோ இதுவும் ஒரு கலர் ரோஜா, இது ஒரு கலர் ரோஜா. ஸோ நாலு ரோஜா செடி இருக்கும். இது வந்து ரெட் கலர், இது வந்து என் சின்ன தங்கச்சிக்கு பிடிக்கும். அந்த பிங்க் வந்து பெரிய தங்கச்சிக்கு. இப்போ பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் பாரிஜாதம் பூத்துருக்கு. அதுவும் வந்து ரெண்டு பூ பூத்துருக்கு. இது எப்போ பூத்துன்னு தெரில, காஞ்சி கீழே விழுற ஸ்டேஜில் இருக்குப்பா. ஸோ ரெண்டு செடி இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது பக்கத்தில் வந்த உடனேவே. அது இதுக்கு காரணம் எப்போ பூக்க வேண்டியது, நம்ம இந்த மரத்தை வெட்டினதுக்கு அப்புறமா தான் நல்லா வந்து வெயில் பட்டு சூப்பராக வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்களா, நிறைய பூக்களும் வந்து இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம செடிங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்குறோமோ இல்லையோ, வெயில் படுற இடத்துல நம்ம வந்து செடிகளை வச்சோம்னா நல்லாவே வந்து சூப்பராக பூ பூக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கள் வந்து பூத்து அது குலுங்கும் போது அந்த செடியில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதுவும் நம்ம வீட்டு தோட்டத்தில் பூக்கிற பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆவாரம் பூவுமே நிறையவே இருக்குது. இதில் ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்கிறது இந்த பாரிஜாதம் பூத்தது தாங்க. செம்ம வாசனையாக இருக்குங்க. இந்த பூவை பறித்து நம்ம வந்து பிள்ளையாருக்கு வச்சிடலாம். இந்த பூவை பறித்து வந்து எங்கள் சிஸ்டருக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். இன்றைக்கி தான் என் தங்கச்சி வந்திருக்கா எங்களுடைய கார்டனுக்கு பார்க்க. ஆனால் கார்டன் வந்து இன்னும் வந்து சரி பண்ணலை. பாருங்கள், எவ்வளோ பில்லு களைச்செடிகள்லாம் வந்து நிறையவே வந்து வளர்ந்துட்டுருக்கு. இந்த செடி வந்து இன்னும் பூக்கள் வந்து எடுக்கலை. ஃபுல்லாக வந்து இது நான் பன்னீர் ரோஜான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சேங்க. கவர்மெண்ட் கார்டன் தோட்டத்தில் தொலை தோட்டக்கலை நிறுவனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தான் வந்து வாங்கிட்டு வந்தேன் அந்த செடியை. மல்லியுமே வந்து இன்னும் பூக்கலை, அரும்பும் எடுக்கலை, அதை கட் பண்ணி விடணும் செடியை. வெண்டைக்காய் வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், குடமிளகா அப்படின்னு நினச்சி தான் வச்சுருந்தேன். ஆனால் இது வந்து குடமிளகா இல்லை, என் தங்கச்சி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். வேஸ்டேஜ் போட்டதுலேருந்து நல்லா சூப்பராக துளுத்து வந்ததுக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்தான். நானுமே வந்து இது குடமிளகா செடி தான் நான் ஆசை ஆசையாக வச்சேன். பூவெல்லாம் வந்தப்போ ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் பார்த்தா இது ஒரு விதமான மிளகா அப்படின்னாங்க. இது வந்து நல்லா செம காரமாக இருக்குமா. இங்கே பாருங்க, நல்லா வந்து பெரிய சைஸாகவே இருக்குது மிளகாய் பார்க்க.
இது பார்த்தீங்களா, ஒவ்வொரு செடியிலுமே வந்து ரெண்டு மீன் ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி இருக்குது. நல்லாவே வந்து காய்ச்சிருக்கு. இன்றைக்கி வெண்டைக்காயெல்லாம் வந்து பறிச்சிக்கலான்னு இருக்கேன். ஓரளவுக்கு பிஞ்சாக தான் இருக்குது. இது வந்து கண்டங்கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. நான் என்ன செடின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். முள்ளு கத்திரிக்காய்ன்னு நினச்சேன். ஆனால் செடியுமே பெருசாக வருது, என்ன காய் தெரியல அப்படின்னு. ஆனால் இந்த காயை வந்து இமேஜ் எடுத்து நானே வந்து கூகுளில் செக் பண்ணி பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது கண்டங்கத்திரிக்காய்ன்னு. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து சொல்லியிருந்தாங்க கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னு. இது வந்து மருத்துவ குணத்துக்கு ரொம்ப பயன்படுத்துவாங்களாம். சமைச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நம்மளது நார்மல் மிளகாய் வச்சுருப்போம் இல்லையா, அந்த செடி இது. துளசி வந்து அங்கங்கே வந்து நிறைய விதைகள் விழுந்து செடி நிறையவே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும்னு பார்த்தா இப்போ வெயில் டைமில் எப்படி க்ளீன் பண்ணுறதுனே தெரியல. ஒரு வேளை இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே காஞ்சிச்சுன்னா தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். காஞ்சாதான் இதெல்லாம் க்ளீன் பண்ண நல்லாயிருக்கும். என் தங்கச்சி தங்கச்சி பசங்கள்லாம் வந்திருக்கிறதுனால ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே உட்காந்துட்டு. ஸோ அந்த சவுண்டுமே எக்ஸ்ட்ரா கேட்கும். இது என்ன பூன்னு தெரியல வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், செடி நல்லா ஹைட் ஹைட்டாக வந்திருக்கு. பூ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. பர்பிள் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலரில் ட்ரெஸ் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் பட் நம்ம தேடுற டிசைன்லேயோ நமக்கு அந்த கலர்லேயோ வந்து கிடைக்காது நம்ம ட்ரெஸ் எடுக்க போகும்போது. இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் வந்து பறிச்சிட்டேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து முருங்கைக்காய் கிளை வச்சுருந்தேன், அதில் நல்லா வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல வச்ச பூ வந்து அது அப்படியே வந்து ஒரு மாதிரி காஞ்சி கொட்டிடுச்சு. இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் உள்ள பூக்கள்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதில் முதல் பூ வந்து இந்த ஆவாரம் பூ. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும், மருத்துவ குணம் நிறைஞ்ச ஆவாரம் பூ. இதை வந்து பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரும்பாக இருக்கிறதே நான் வந்து கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை தான் வரும். ஸோ அப்போ அப்போ அது என்ன ஆகணும், பூத்து கீழே கொட்டிடும். இந்த மாதிரி பூத்த பூ வந்து பறிக்கும் பொழுது ஈஸியாக அழகாக வரும். தங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள், பூ சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். பூ பார்த்தீங்களா, இவ்வளோ பூ வந்திருக்குங்க. சூப்பராக பறித்து எடுத்தாச்சு. இந்த ஆவாரம் பூ வந்து நம்ம ஃபேஸ்க்கும் வந்து அரைச்சி போடலாம். தங்கம் போல் மேனி பளபளக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது வந்து ரொம்ப அருமருந்துன்னு சொல்லலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இந்த டீயை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்பொழுது சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், யார் என்ன பெரியவங்களே. ஸோ கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் ஒரு வாட்டி நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம இந்த பாரிஜாதம் முத முதல் வந்து பூத்திருக்கு, இதையும் வந்து பறித்து எடுத்துக்க போகிறேன்.
ஸோ வியூவர்ஸ், இதை வந்து கையிலேயே வந்து பறித்து எடுத்துக்கலாம், கட்டுற தேவையில்லை. இது வந்து ஃபஸ்ட்டு பூன்றதுனால விநாயகருக்கு வந்து நம்ம வைக்க போகிறோம். ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குது. இதில் ஆல்ரெடி வந்து ரெண்டு நாள் முன்னாடியே பூத்துருச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த பூக்கும் இதுக்கும் வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். அதே மாதிரி இது வந்து இதுவுமே வந்து நாளைக்கு வந்து வந்து பறிச்சிருந்தோம்னா இந்த கலரில் ஆகிட்டு இருக்கும். ஸோ ரெண்டு பூ பூத்துருக்கு. அடுத்து வந்து ரோஜா வந்து பிங்க் கலரில் வந்து பூத்துருக்கு, பேபி பிங்க் சூப்பராக இருக்குது. வீடியோவில் என்ன கலரில் தெரியுதுன்னு எனக்கே தெரியல, கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஸோ இந்த ரோஜா பூ வந்து நம்ம சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல வந்து இந்த கணுவு வந்து உடச்சி எடுத்துருவாங்க. ஸோ அந்த கணுவு உடச்சி எடுக்காமல் ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி கட் பண்ணோம்னா பிரான்ச்சஸும் வந்து அதிகமாக வரும். இதுலேருந்து கிளைகள் அதிகமாக எடுத்து பூக்கள் வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த ஹார்வெஸ்ட் வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து இது முத்தி இருக்குது. ஸோ இதை வந்து பறிக்க வேண்டாம். இது வந்து நல்லா பிஞ்சியாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே விட்டாலும் வந்து முத்தி போயிடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பொரியலோ இல்லை சாம்பாரோ அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை வந்திருக்கு. இது சாம்பார் கூட போட்டு சூப்பராக வைக்கலாங்க.
அடுத்து இந்த வாஸ்து சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. வீட்டில் வாஸ்துப்படி சங்குப்பூ வளர்க்குறது ரொம்பவே நல்லது. ஸோ நிறைய வ- செடிங்க வந்து வாஸ்துப்படி தான் நான் வந்து நம்மளுடைய கார்டனில் வச்சுருப்பேன். ஸோ நம்ம வீடு மாடி தோட்டத்தில் வைக்கிறதா இருந்தாலும் வாஸ்துப்படி சில செடிகள் வைங்க, ரொம்பவே விசேஷம், ரொம்பவும் நல்லது. நமக்கு வந்து பூஜை அறைக்கு பூ கொடுக்கும், பலனும் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். யாரெல்லாம் வாஸ்துப்படி செடிங்க வளர்க்குறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பொதுவாக வந்து வாஸ்துப்படி தான் வந்து பார்த்து நிறைய செடிங்க வந்து வீட்லேயா இருந்தாலும் சரி கார்டன்லேயா இருந்தாலும் முதல்ல அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.